இன்றைய நாளுக்குரிய வார்த்தை ஆதியாகமம் பதினேழாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். பின்னும் தேவன் ஆபிரகாமை நோக்கி, உன் மனைவி சாராயை இனி சாராய் என்று அழையாதிருப்பாயாக, சாராள் என்பது அவளுக்கு பேராக இருக்கும். இன்னைக்கு ஆண்டவர் நம்ம எப்படி அழைக்க விரும்புகிறார் என்றால் சாராள் என்று அழைக்க விரும்புகிறார். ஏன் தெரியுங்களா? இந்த சாராய் என்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்று பார்த்தீங்கன்னா, my princess. ஒரு குறுகிய வட்டத்திற்குள்ளாக பார்க்கக்கூடிய ஒரு நபர், ஒரு சுயநலத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு நபர். இப்படித்தானே சாராள் இருந்தாள். அவள் சாராய இருக்கும் பொழுது குறுகிய வட்டத்திற்குள்ளாக, குறுகிய பார்வைக்குள்ளாக இருக்கிறாள். அவள் தேவாதி தேவனை அவள் சார்ந்திருக்கவில்லை, தன்னை சார்ந்திருக்கிறாள், சுயநலத்தில் சார்ந்திருக்கிறாள். அதனால தான் அவளுக்குள்ளாக என்ன வருகிறதுனா சந்தேகம் வருகிறது. ஆண்டவருடைய வாக்கு தத்தத்தை குறித்த சந்தேகம் வருகிறது. அவளுக்கு பொறுமையை இழந்து விடுகிறாள். அதன் நிமித்தமாக அவள் எவ்வளவு கஷ்டப்படுகிறாள் பாருங்க. ஆகார் என்கிற அடிமை பெண்ணை ஆபிரகாமுக்கு கொடுத்து அவர் ரொம்ப கஷ்டப்படுவதை நம்ம வேதத்துல நம்ம பார்க்கலாம். ஆனால் இப்போ ஆண்டவர் இப்போ என்ன செய்கிறார்? அவளுடைய பேரை மாத்துகிறார், அவளுடைய ஐடென்டிட்டியை மாற்றுகிறார், அவளுடைய அடையாளத்தை மாற்றுகிறார். இப்பொழுது அவளுக்கு என்ன பேரு? சாராள். சாராள்னு என்ன அர்த்தம்? பிரின்சஸ், பொதுவானவள். அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், அவள் ஜாதிகளுக்கு தாயாகவும் அவளாலே ஜாதிகளின் ராஜாக்கள் உண்டாகவும் அவளை ஆசீர்வதிப்பேன். அவளை எப்படி ஆசீர்வதிக்க போகிற? ஜாதிகளுக்கு தாயாக நான் ஆசீர்வதிக்க போகிறேன். அதுதான் பிரின்சஸ், பொதுவானவள். இப்போ அவளுடைய பார்வை எப்படி இருக்கிறது? தேவனை சார்ந்திருக்கிறாள், தேவனை சார்ந்திருக்கிறாள். அதனால் அவளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாக்கு தத்தம் அங்க நிறைவேறுவதை பார்க்கலாம். முதலாவது ஆண்டவர் அடையாளத்தை மாற்றுகிறார். முதலாவது ஆண்டவர் நம்முடைய உள்ளான காரியங்களை மாற்றுகிறார். அதன் பிறகு உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வருவதை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு உங்களையும் கர்த்தர் சாராள் என்று அழைக்க விரும்புகிறார். முதலாவது உங்களுடைய ஐடென்டிட்டியை, அடையாளத்தை அவர் மாற்ற விரும்புகிறார். உங்களுடைய அதாவது குறுகிய வட்டத்தை, அதாவது குறுகிய பார்வையை அவர் மாற்ற விரும்புகிறார். சுயநலத்தை மாற்ற விரும்புகிறார். அவிசுவாசத்தை மாற்ற விரும்புகிறார். பயத்தை மாற்ற விரும்புகிறார். கர்த்தரையே சார்ந்திருக்கும்படியாக கர்த்தர் உங்களுக்கு பலன் கொடுக்க போகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அநேக காரியங்களை குறித்து நீங்க சந்தேகப்பட்டு கொண்டிருக்கலாம்.
இது என்னுடைய வாழ்க்கையில இப்படி நடக்குமா? இந்த ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்குமா? இந்த காரியங்கள் எனக்கு கை கூடுமா? இப்படியாக ஒரு குறுகிய பார்வைக்குள்ளாக நீங்க இருந்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் உங்களை சாராள் என்று அழைப்பதன் மூலமாக உங்களுடைய பார்வையை அவர் விரிவாக்குகிறார். நீங்க தேவாதி தேவனை சார்ந்திருக்கும்படியாக அந்த கிருபையை இந்த காலை வேளையில உங்களுக்கு கொடுக்கிறார். அந்த கிருபையை நீங்க பெற்றுக்கொண்டீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில அவர் உங்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறுவதை நீங்கள் காண போகிறீர்கள். அதன் மூலமாக அநேகருக்கு நீங்க ஆசீர்வாதமாக மாறப் போகிறீர்கள். God bless.